நான் வர்ற வழியிலே பார்த்தேன் அவ்வளவு மக்கள் எழுச்சியோடு முகமலர்ச்சியோடு எங்களை வரவேற்றீங்க அப்படியே எங்களுடைய வாகனம் மக்கள் வெள்ளத்தில் நீஞ்சிக்கிட்டு வந்தது மக்கள் வந்து நீஞ்சிக்கிட்டு வந்தது விளையம்பயிர் மொழியிலே தெரியும் சொல்வதை போல அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற தேர்தலில் அண்ணா திமுக வெற்றி பெறுவதற்கு மக்களுடைய எழுச்சியே சாட்சி ரகுபதி அவர்களே நீங்க எத்தனை அவதாரம் எடுத்தாலும் நீ அடுத்த முறை உங்களால எம்எல்ஏ ஆகவே முடியாது அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டு விட்டது என்றைக்கு அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை பற்றி விமர்சனம் செய்தீர்களோ அன்றைக்கே உங்களுடைய அரசியல் சகாப்தம் முடிவு அது மட்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நல்ல சாலைகள் கொடுத்தோம் நல்ல பாலங்கள் கொடுத்தோம் பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்ட அரசு அண்ணா திமுக அரசு இந்த பகுதியில் வறட்சியான பகுதி இந்த பகுதி கிட்ட ஏரி குளங்கள் கண்மாய்கள்லாம் தூர்வாரப்பட்டது அந்த தூர்வாரப்பட்ட மண் விவசாய நிலங்களுக்கு இன்றைக்கு இலவசமாக கொடுத்த அரசு அண்ணா திமுக அரசு விவசாயிகளுடைய பம்பு செட்டுக்கு மும்முனை மின்சாரம் இருபத்தி நாலு மணி நேரம் கொடுத்தோம் இப்போ சிப்ட் போட்டு கொடுக்குறாங்க இப்போ பகலில் எட்டு மணி நேரம் தான் கரண்ட்டு இரவில் தான் போய் தண்ணி பாய்ச்சணும் இரவில் போய் எப்படி தண்ணி பாய்ச்ச முடியும் கஷ்டம் அப்படிப்பட்ட அரசாங்கம் தேவையா அண்ணா தீவுக்கு ஆட்சி ரெண்டாயிரத்து பதினாலுலேருந்து ரெண்டாயிரத்து இருபத்தி ஒன்று வரைக்கும் இருக்கும்போது அம்மா தேரல் அறிக்கையில் சொன்னாங்க அண்ணா தீவுக்கு ஆட்சிக்கு வந்தவுடன் விவசாயிகளுடைய கடன் தள்ளுபடின்னு சொன்னாங்க அம்மா முதற்கட்டமாக விவசாயோட கடன் ரெண்டாயிரத்து பதினாறில் தள்ளுபடி செஞ்சாங்க நான் முதலமைச்சராக உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு கொரோனா காலம் விவசாயிகள் பாதிக்கப்பட்டாங்க நாங்கள் தொடக்க வேளாண் வாங்கிய பயிர்கடன் தள்ளுபடி வேணும்னு கேட்டாங்க பன்னிரெண்டாயிரத்தி நூத்தி பத்து கோடி தள்ளுபடி செஞ்சோம் அதே திமுக ஒரு அறிக்கை விட்டான் என்ன ஐந்து சவரனுக்கு குறைவாக நகை வச்சிருந்தா போய் அடமான வைக்கலாம் அவரு பார்த்தாரு உதயநிதி பார்த்தாரு அவரு தான் இந்த ஐடியா கொடுத்தாருன்னு சொன்னாங்க சொல்லிட்டாங்க தகவல் பெண்கள் அவர் கூட்டத்துக்கு போகும்போது பார்த்தார் பெண்கள் கழுத்தெல்லாம் நகை இருந்தது ஆகா நீ நகையா போட்டிருக்கிற அதுக்கு ஒரு திட்டத்தை கொண்டு வர சொல்லி ஒரு ஆசை தூண்டார் ஒரு படத்தில் வரும் ஒருவரை ஏமாற்ற வேண்டும்னா ஆசை தூண்டா ஏமாற்றலாம் அப்படி நம்ம பெண்களுடைய ஆசை தூண்டார் நம்முடைய பெண்களும் ஆகா உதயநிதி அவர்கள் சொல்லிவிட்டார் ஐந்து சவரனுக்கு குறைவாக தொடக்க வேளாண் கூட்டு வகையிலே கொண்டு போய் நகையை வச்சு நம்ம பணத்தை பெற்றுக்கலான்னு போய் அவர்களும் போய் நகை வச்சாங்க நாற்பத்தி லட்சம் பேர் வச்சாங்க அதுக்கு முப்பத்தி மூணு லட்சம் பேருக்கு தான் நகை தள்ளுபடி அரை பவுன் ஒரு பவுன் ரெண்டு பவுன் இருக்கிறது தான் தள்ளுபடி அப்போ என்ன தேர்தல் நேரத்தில் குறிப்பிட்டாங்க அஞ்சு சவன் குறைவா அங்கே கூட தொடக்க வேண்டும் வங்கியில் கூட நகை கொடுத்து பணம் பெற்றலாம்னாங்க நம்ம மாலை என்ன பண்ணாங்க எட்டு பவுனா ரெண்டா வெட்டினாங்க ரெண்டா வெட்டி சைன் நல்லா அழகாக சைன் போட்டிருந்த சைனை திரு ஸ்டாலின் உதய ஸ்டாலின் பேருக்கு பேச்சை கட்டு ரெண்டா வெட்டி ரெண்டு பேர் மேலே வச்சாங்க கடைசியில் என்னாச்சு அரை பவுன் ஒரு பவுன் ரெண்டு பவுன் தான் தள்ளுபடி மற்றவர்கள் தள்ளுபடி இல்லாமல் போச்சு பிறகு அந்த பணத்தை அந்த பணம் வாங்கிட்டாங்க செலவு பண்ணிட்டாங்க திருப்பி செலுத்த முடியல தொடக்க வேளாண் வாங்கி அதுக்கு வட்டி போட்டு பணத்தை திருப்பி கேட்கறதுக்கு நோட்டீஸ் விட்டு நகை தான் மிச்சம் நகை மொழி போச்சு சொசைட்டியில் இப்படி பல பேர் ஏமாந்துதான் திமுக ஆட்சி மக்களை ஏமாற்றுவதில் திமுக மக்களை ஏமாற்றுவதில் அது மட்டுமல்ல அண்ணா திமுக ஆட்சியில இன்னைக்கு இதெல்லாம் கிராம நிறைந்த பகுதி விவசாயி விவசாய தொழிலாளி ஏழை தொழிலாளிகள் அதிகமாக இருக்கின்றவர்கள் அவருடைய பிள்ளைகள்லாம் அரசாங்க பள்ளியில் தான் படிக்கும் பெரும்பாலும் அரசாங்க பள்ளியில் தான் படிக்கிறது நானும் அரசாங்க பள்ளியில் தான் படித்தவன் நான் விவசாய குடும்பத்தை சேர்ந்தவன் உங்களை மாதிரி விவசாயம் பண்ணி இன்னைக்கு விவசாயம் பண்ணிட்டு தான் இருக்கிறேன் இவரெல்லாம் பெரிய பெரிய கல்லூரியெலாம் வைக்கல ஒரு சாதாரணமா மக்களோட மக்களாகத்தான் இன்றைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கிறேன் ஆனால் அப்படி மக்களுடைய பிரச்சனை அதை நான் கவனித்தேன் இன்னைக்கு அரசு பள்ளி படிக்கின்ற மாணவ செல்வர்கள் நீட்டில் போய் போட்டி போட்டு மற்றவர்களோட தேர்ச்சி பெற முடியல ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டில் நான் முதலமைச்சர் இருக்கும்போது ஒம்பது பேர் தான் நீட் தேர்வில் அரசு பள்ளி படித்த மாணவர்கள் தேர்ச்சி பெற்று ஆனாங்க ஆகவே எதிர்கட்சி கோரிக்கை வைக்கல பொதுமக்கள் கோரிக்கை வைக்கல என்னுடைய சிந்தனைகள் வைத்தது அரசு பள்ளி படித்த மாணவர்கள் நாற்பத்தி ஒரு சதவீதம் சுமார் மூணு லட்சத்தி எண்பதாயிரம் பேர் அவர்கள் மருத்துவராக வேண்டும் ஏழை மாணவர்கள் மருத்துவ ஆக அந்த அடிப்படையில் ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள்ளிடுவதை கொண்டு வந்து அதன் மூலமா ரெண்டாயிரத்தி எட்நூத்தி பதினெட்டு பேர் இன்றைக்கு அரசு பள்ளி படித்த மாணவர் செல்வங்கள் மருத்துவராக இருக்கிறாங்க இது அண்ணா திமுக சாதனை இப்படி ஏதாவது ஒரு சாதனை படிச்சிருக்கிறீங்களா நாங்கள் கொண்டு வந்த திட்டத்தை முடக்குனது கைவிட்டது தான் திமுக சாதனை அது மட்டும் இல்லை இன்னைக்கு திரு ரகுபதி சொல்ற மாதிரி திமுகவுடைய சாதனை திரு உதயநிதி அவர்கள துணை முதலமைச்சாக்கிறது திரு உதயநிதி அவர்கள துணை முதலமைச்சாக்கிறது சாதனை குடும்பத்தான் எப்ப பார்த்தாலும் குடும்பத்தை பத்தி தான் முதலமைச்சர் சிந்திப்பார் மக்களை பற்றி சிந்திப்பதே கிடையாது ஆனா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கின்ற பொழுது இன்றைக்கு துறை துறை வாரியாக திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றி அது மக்கள் இல்லம் தேடி போய் சென்றது உங்களுக்கு நல்லா தெரியும் இன்னைக்கு விவசாயிகள் ஆட்டும் மாணவர்கள் கொரோனா காலம்